இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த கால வேளையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தகப்பன் நமக்கு வாக்கு கொடுக்கிறது என்னன்னா, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். பாருங்க, எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. இந்த உலகத்துல எது வேணும்னாலும் நம்ம சம்பாதிச்சுக்கலாம், நம்ம வாங்கிக்கலாம். ஆனா ஒன்னே ஒன்று கிடைக்காத காரியம் என்ன தெரியுங்களா? இந்த சமாதானம் தாங்க. இந்த சமாதானம் தான் உலகத்துல பெரிய செல்வம். இந்த சமாதானத்திற்காக என்னென்னலாமோ இந்த உலகத்துல செய்து பார்க்குறாங்க. பெரிய பெரிய பணக்காரங்களாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் அவனுக்கு எல்லாமே இருக்கும், நிறைவா இருக்கும். ஆனா சமாதானம் இருக்காது. இந்த சமாதானத்துக்காக கோடி கோடியாக செலவு பண்ணி பார்ப்பாங்க, ஒன்றுத்துலேயும் நிரந்தர சமாதானம் கிடைக்காது. ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்படி ஒரு சமாதானம் இருப்பது போல ஒரு மாயமான ஒரு தோற்றம் இருக்கும். அது முழுமையான சமாதானம் இல்லை. இந்த உலகத்துல சமாதானம் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்க. அவர் அழகாக சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை, ஏ அப்பா, அவர் சொல்றார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தரேன்ப்பா, என்கிட்ட என்ன சமாதானம் இருக்குதோ அதை உங்களுக்கு கொடுக்கிறேன். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை பாருங்க. இந்த சமாதானத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? இந்த உலகத்துல நமக்கு சமாதானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒன்னே ஒன்று தாங்க செய்யணும். இந்த உலகத்துல எல்லாவற்றையும் விட ஏசப்பாவுக்கு நாம முதலிடம் கொடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பாவுக்கு நம்ம முதலிடம் கொடுக்க கற்றுக்கொண்டு விட்டால் போதும், இந்த சமாதானத்தை ஏசப்பா அழகாக நமக்கு கொடுத்து விடுவார். இன்னைக்கு உலகத்துல நம்ம அநேக காரியங்களுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கிறோம். பணத்துக்கு முதலிடம் கொடுக்கிறோம், வேலைக்கு முதலிடம் கொடுக்கிறோம், வியாபாரத்துக்கு முதலிடம் கொடுக்கிறோம், சொந்த பந்தங்களுக்கு முதலிடம் கொடுக்கிறோம், நண்பர்களுக்கு முதலிடம் கொடுக்கிறோம். ஆனா கொடுத்து பார்த்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே பிரயோஜனம் இருக்காது. எல்லாம் ஒரு சில நேரங்களில் இந்த சமாதானத்தை பிச்சுக்கிட்டு அப்படியே போயிடும். ஆனா ஆண்டவராக இயேசு அப்பாவுக்கு நம்ம முதலிடம் கொடுத்துட்டோம்னா வாழ்நாள் முழுவதும் நமக்கு சமாதானம். ஒருவேளை நெருக்கடிகள் கூட வரலாம், நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், துயரங்கள் வரலாம். ஆனா அந்த துன்பத்தின் மத்தியிலும் அந்த நெருக்கத்தின் மத்தியிலும் நம்ம இயேசப்பாவுக்கு முதலிடம் கொடுக்க பழகிட்டா போதுங்க, அந்த துன்பமோ அந்த நெருக்கமோ அந்த பிரச்சனையோ நம்மை சேதப்படுத்தாது. காரணம், அவருடைய சமாதானம் நம்மோடு கூட இருக்கும். வேதத்துல பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர்கள் என்ன செய்யறாங்க? எருசலேமிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு வந்தவர்கள் தான் அந்த தேசத்துல உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க. இப்போ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோட வாழ்க்கையில பாருங்க, நேபுகாத் நேச்சர் தான் ராஜா. அவரை தொழுது கொள்ளணும், அவரை வணங்கணும்னு சிலையை உண்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க வணங்கல. காரணம் என்ன தெரியுங்களா? அவர்கள் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தார்கள். ஒருவேளை நினைச்சு பாருங்க, இவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு வந்தவர்கள் தான். நேபுகாத் நேச்சர் உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சிருக்கிறான். எப்படி உலக பிரகாரமாக அவர்கள் சிந்தித்தார்களானால் நேபுகாத் நேச்சாருக்கு தான் அவங்க முதலிடம் கொடுத்திருக்கணும். ஆனா அவர்கள் சிந்தித்தது கர்த்தாதி கர்த்தரை சிந்திச்சாங்க. அவர்கள் நினைத்தது கர்த்தாதி கர்த்தரை நினைத்தார்கள். அவர்கள் முதலிடம் கொடுத்தது கர்த்தாதி கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்க. தரியு ராஜாவுடைய காலத்துல தரியு ராஜா என்ன நினைக்கிறான்? தன்னுடைய ராஜ்யம் முழுமைக்கும் தானியேலை அதிகாரியாக நியமிக்கணும்னு நினைக்கிறான். பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல அவன் வரப்போறான். அப்போ அவன் ராஜாவை எவ்வளவு மேன்மையாக நினைச்சிருக்கணும். ஆனால் அவன் நினைத்தது ராஜாவை அல்ல, அவன் திருப்திப்படுத்தினது அந்த ராஜாவை அல்ல, அவன் மேலான ராஜாதி ராஜாவான கர்த்தாதி கர்த்தருக்கு அவன் முதலிடம் கொடுத்தான். இப்படி இவர்கள் முதலிடம் கொடுத்ததினால் தான் எரிகிற நெருப்பிற்குள் விழக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அங்கேயும் ஒரு சமாதானம் இருந்தது பாருங்க. அவர்கள் பயந்து கலக்கத்தோட எரிகிற நெருப்புக்குள்ளாக போனாங்க. இல்ல, தெய்வீக சமாதானத்தோடு அந்த எரிகிற நெருப்புக்குள்ளாக போறாங்க. தானியேலை பாருங்க, அவன் பயத்தோடும் கலக்கத்தோடுமா அந்த சிங்க கெபிக்குள்ள விழுறான்? இல்ல, ஒரு தெய்வீக சமாதானத்தோடு அந்த சிங்க கெபிக்குள்ள விழுறான். அந்த தெய்வீக சமாதானம் அவர்களை சூழ நின்றதனால் தான் எந்த விதமான சேதம் இல்லாதபடி கர்த்தர் அவர்களை பாதுகாக்கிறார். தெய்வீக சமாதானம் நெருக்கத்தின் மத்தியில, உயிரே போகக்கூடிய அந்த மத்தியில் ஒரு தெய்வீக சமாதானம். இது யாரால கொடுக்க முடியும்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம்தாங்க கொடுக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இந்த காலை வேளையில நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டியது, யாருக்கு நான் முதலிடம் கொடுக்கிறேன்? என்னை போஷித்துக் கொண்டிருக்கிற இந்த வேலைக்கு நான் முதலிடம் கொடுக்கிறேனா? என்ன எனக்கு நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த வியாபாரத்துக்கு முதலிடம் கொடுக்கிறேனா? இல்லைனா எனக்கு நெருக்கமானவர்களுக்கு நான் முதலிடம் கொடுக்கிறேனா? இல்லைனா என் கணவனுக்கு நான் முதலிடம் கொடுக்கிறேனா? இல்லைனா என் மனைவிக்கு முதலிடம் கொடுக்கிறேனா? இவர்கள் எல்லாவற்றையும் விட, கணவனாகட்டும் மனைவியாகட்டும், இவர்கள் எல்லாவற்றையும் விட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க முதலிடம் கொடுக்கும் பொழுது மாத்திரம்தாங்க உங்களுடைய வாழ்க்கையில அந்த சமாதானத்தை நீங்க உணர முடியும். அந்த சமாதானத்தை ஏசப்பா உங்களுக்கு தர முடியும். அழகாக சொல்லுகிறார், இந்த காலை வேளையில என்னுடைய சமாதானத்தையே கொடுக்கிறேன். இந்த காலை வேளையிலும் கூட நீங்க சமாதானம் இழந்து போய் கண்ணீரோடு கலக்கத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை ஏசப்பா உங்களுக்காக தான் பேசி கொண்டிருக்கிறார். என் மகனே மகளே, நான் உனக்கு தெய்வீக சமாதானத்தை தரேன். நீ என்னை பார், என்னை பார், உலகத்தை பார்க்காத, உலகத்தின் ஜனங்களை பார்க்காத, செல்வத்தை பார்க்காத, உன்னை சுற்றிலும் நெருக்கம் கொண்டு வராங்களா அவங்கள பார்க்காத, உன்னை சுற்றிலும் வருகிற போராட்டத்தை பார்க்காத, என்ன மாத்திரம் பாரு, என்ன மாத்திரம் பாரு. ஏசப்பா இன்னைக்கு உங்ககிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். என்ன மாத்திரம் பாரு, எனக்கு முதலிடம் கொடு, நான் உனக்கு உலகம் தரக்கூடாத அந்த சமாதானத்தை என்னுடைய சமாதானத்தையே உனக்கு தரேன்னு ஏசப்பா அந்த காலை வேளையில உங்ககிட்ட சொல்றாங்க. நீங்க ஏசப்பாவுக்கு முதலிடம் கொடுப்பீங்களா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் கலக்கத்தோடு பயத்தோடு ஒருவித போராட்டத்தின் மத்தியில் இருந்து கொண்டு சமாதானம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர் சுவாமி. இந்த காலை வேளையில உலகம் தரக்கூடாத சமாதானத்தை உங்களுக்கு கொடுங்கப்பா. அன்னைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ, தானியேலுக்கு கொடுத்த அந்த சமாதானம் இந்த இந்த காலை வேளையில இதோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இறங்கும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தரேன்னு சொன்னீங்களப்பா. இந்த காலை வேளையில உங்க சமாதானத்தை கொடுங்கப்பா. உங்க சமாதானத்தை கொடுத்து இவர்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி இவர்களை நீர் வழிநடத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.